மாணவர்களே, இன்று நாம் 9ஆம் வகுப்பு புவியியல் பாடம் 6 மனிதனும் சுற்றுச்சூழலும் என்ற பாடத்திற்கு 1 மார்க் 2 மார்க் குறிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்றாவதுக்கு ஆப்ஷன் ஆ சரியானது, இரண்டாவதுக்கு ஆப்ஷன் இ சரியான விடை, மூன்றுக்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை, நான்குக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ சரியான விடை, ஐந்திற்கு ஆப்ஷன் ஆ சரியான விடை. அடுத்தது பொறுத்துக பார்த்தீங்கன்னா ஒலிபெருக்கி ஒலி மாசுறுதல். அடுத்து ரியோடி ஜெனீரோ பிரேசில், அது பார்த்திங்கன்னா புவி உச்சி மாநாடு. அடுத்தது சிலுவை வடிவ குடியிருப்புகள், டி வடிவ குடியிருப்பு. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா சுருக்கமான விடைகளை. மக்கள் அடர்த்தி என்றால் என்ன? பேஜ் நம்பர் 228வது பக்கம் இருக்குது. இங்கே பாருங்கள், இது மக்கள் அடர்த்தி அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு. அதில் இந்த பேரா முழுக்க இது வரைக்கும் குறிச்சிக்காங்க. இது வரைக்கும் ஃபஸ்ட்டு கேள்விக்குரிய பதில். அடுத்ததாக இரண்டாவது கேள்வி, கொள்ளை நோய் என்றால் என்ன? பேஜ் நம்பர் 228வது பக்கமே எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுமான்னு கரெக்டாக இருக்கு இல்லைங்களா, அது முழுசாக குறிச்சிக்கோங்க. இதுலேருந்து இது வரைக்கும். இது ரெண்டாவது கேள்விக்குரிய பதில். அடுத்ததாக 3 பார்த்தீங்கன்னா வரையறுன்னு சொல்லிட்டு மக்கள் தொகை வளர்ச்சி, மக்கள் தொகை கணக்கெடுப்பு, வளம் குன்றா வளர்ச்சின்னு 3 கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம ஆ ஆ இது ரெண்டுமே வந்து 227ஆம் பக்கம் எடுத்துக்குவோம். இங்கே பாருங்கள், 227ஆம் பக்கம் மூன்றாவது கேள்வின்னு குறித்து ஆன்னு போட்டுக்காங்க. மக்கள் தொகை வளர்ச்சி அதுக்குரிய பதில் இது, இதுலேருந்து இது வரைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அது ஆப்ஷன் 3ல் ஆ அப்படி போட்டுக்கோங்க. இதிலிருந்து சேகரிக்கின்றது வரைக்கும். அடுத்தது மூன்றாவது வந்து வளம் குன்றா வளர்ச்சி, அதே 3லேயே இ வளம் குன்றா வளர்ச்சி, இதிலிருந்து இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. Thank you students.